ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஆராதனா குட்டிக்கு வந்து சரியாயிடுச்சு. இங்கே பாருங்க ஆராதனா, ஆராதனா இங்கே பாரு, என்னை பாரு, நல்லா வை, வாய் நல்லா வை. இவங்க அப்படி தான் பில்டப் பண்ணுவாங்க. கொஞ்சம் வீடியோ எடுக்கிறனாவே கொஞ்சம் பில்டப்பில் இறங்கிடுவாங்க. இங்கே பாரு ஆராதனா, சரி எங்கே வலிக்குது? நல்லா ஆயிடுச்சா? சரியாயிடுச்சா வலி?
இங்கே போட்டு இங்க வயிறு.
எங்கேம்மா சரியா போச்சு?
இங்கே போச்சு, இங்க வயிறு.
அங்கே சரியா போச்சு, அங்கே வலிக்குதா? இங்கே ரெண்டு பக்கமே சரியா போயிடுச்சு சாமி சொல்லுச்சு. ஆமா.
ஆமா, சாமி போட்டு சிங்கு வயிறு சுத்து.
ஓ, அங்கே சரியா போச்சு, இங்கே வலிக்குதுன்னு தான் சொல்லுச்சா? அது எப்போ சரியாகும்?
அப்பதான்.
அப்புறமா. இங்கே பாருங்க ஜடை பாருங்க ஆராதனாக்கு. இங்கே பாரு, இங்கே பாருமா. இப்போ தான் தலைக்கு குளிச்சு சாமி கும்பிட்டு ஜடை போட்டாங்க. ஒரு பக்கம் சரியாக போயிடுச்சாமா, ஒரு பக்கம் லைட்டாக வலிக்குதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மேடம். எங்கள் அம்மா வந்து கோவிலுக்கு, அம்மன் கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. குண்டத்தை பார்க்கறதுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. எங்கள் அம்மா போகிறதுக்குள்ளே குண்டம் முடிஞ்சிருச்சா இல்லை என்னன்னு தெரியல, குண்டம் இறங்கிட்டாங்களா என்னன்னு தெரில. நாங்கள் வந்து இனிமேல் தான் வந்து போகணும். நாங்கள் ஈவினிங் போகலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இவங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே சமாளிக்க முடியாது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி தான் ஆராதனாக்கு சரியாக இருக்குதா, சரி ஈவினிங்காக போய்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம் கோவிலுக்கு.
எப்படி குட்டுவோம்?
இப்போயே கூட்டிகிட்டு போகிறதா? இப்போ வெயில் அடிக்குதே. நீ தானே சொன்ன ஒரு பக்கம் சரியாயிடுச்சு ஒரு பக்கம் வலிக்குதுன்னு, அப்புறம் எப்படி நான் கூட்டிகிட்டு போகிறது வலியோட? அப்படியே கூட்டிகிட்டு போனால் வலிக்குமே.
இங்க சரி போச்சு.
உடனே சரியா போயிடுச்சா? வாவ், மேஜிக்கா? உடனே சரியா போயிருமா? கோவிலுக்கு போகிறனா ஸ்கூலுக்கு போகிறனா வேணா ரெண்டு பக்கம் வலிக்கும். ஆ மண்டமா ஒரு கொட்டு விட்டனா நல்லா ஏமாத்துறடியே புள்ளி.
ஆமா.
போப்பா, பேக்கை வச்சுட்டு பேக்கை துவைச்சி போட்டிருக்கிறேன். அங்கே பாருங்க கவரில் தூக்கி எல்லாம் போட்டு பேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆராதனா குட்டி கேட்டவங்களுக்கு எல்லாத்துக்காகவும் இந்த வீடியோ. நிறைய பேர் கமெண்டில் கேட்டு நீங்கள் ஆராதனா குட்டிக்கு சரியாயிடுச்சா, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நல்லா க்யூர் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து எண்ணெய் தண்ணி குளித்து சாமி கும்பிட்டாச்சு. ஆராதனா குட்டி ஓகே.
ஓகே.